திமுக ஆட்சி வந்ததே எங்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எங்களை நீங்கள் வந்து கவனிக்கவில்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் இந்த தடவை தேர்தலில் தோற்று போவீங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக திமுகவை மிரட்டுகிறார்கள். நாங்கள் ஆதாரங்களுடன் கூட எங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி அரசு ஊழியர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கடந்த சட்டசபை தேர்தலில் வந்து நாற்பத்தி மூணு தொகுதிகளில் வந்து திமுக வந்து அதிமுகவோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பார்டர் லைனில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அது இன்னும் தெ ரொம்ப தெளிவாக அவங்க சொல்கிறாங்க. இப்போ பதினாலு தொகுதிகளில் வந்து பத்தாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் திமுக ஜெயிச்சுக்கிறது, கீழே தான் வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்காங்க.
பத்தாயிரத்துக்கும் கீழே.
இன்னும் ஒரு இருபத்தி ஒம்பது தொகுதிகளில் ஆறாயிரம் ஓட்டுகள் அந்த அவ்வளோலாம் வித்தியாசத்தில் வருது. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா மொத்தமாக இந்த பதினாலு தொகுதிகள் ஓட்டுகள் வித்தியாசம்ங்கிற போது ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது ஓட்டுகள் வித்தியாசம் வருது அவங்களுக்குல. அதாவது அதிமுக வந்து ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு பின்தங்கி இருந்திருக்காங்க, அவ்வளோதான். அதில் தோற்று போனது. அப்படி இருந்திருந்தால் அந்த கட்சி இன்னைக்கு ஆட்சி அமைத்திருக்கும். இதெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் எப்படி வந்து திமுக ஜெயிச்சது அப்படின்னு சொன்னால், இந்த ஓட்டுக்கள்லாம் திமுக கிடைச்சதுக்கு காரணமே நாங்கள் அரசு ஊழியர்கள் தான். எங்கள் அரசு ஊழியர்களுடைய ஓட்டுக்கள், தபால் ஓட்டுக்கள், அப்புறம் வந்து ஆசிரியர்களுடைய அரசு பள்ளிகளில் பயில் பணிபுரியும் ஆசிரியர்களோட ஓட்டுக்கள், இதன் மூலமாக தான் இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஜெயிச்சுட்டு வந்து எங்களுடைய கோரிக்கைகளை எதுவும் இவர்கள் நிறைவேற்றவில்லை. அதனால் நாங்கள் வந்து பட்ஜெட்டிலையாவது எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு எங்களுடைய எதிர்பார்ப்பு இருந்தது, எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுவார்னா அதுலேயும் எந்த கோரிக்கை எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் இதை நாங்கள் எச்சரிக்கையாகவே சொல்கிறோம். இது தொடர்ந்தது அப்படின்னு சொன்னால் இதை வந்து தேர்தலில் வந்து திமுக சந்திக்க நேரிடும் இந்த இதை புறக்கணிப்பை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க
பாராட்டப்பட வேண்டிய விஷயம், சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு துரோகிக்கு இன்னொரு துரோகி பாடம் படிச்சு கொடுத்துருக்கான், அவ்வளவுதான். நீ அரசாங்கத்திட்ட சம்பளம் வாங்கி அரசாங்கத்துக்கு துரோகம் பண்ணி உன் அரசியலை நீ காட்டுன, அப்ப நீ ஒரு துரோகி தானே. நான் உனக்கு துரோகம் பண்றேன்னு திமுக காரன் நீங்க அவனுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், அவ்வளவுதான். இதுல விஷயம் வேற ஒன்றும் கிடையாது. ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதான். என்ன அப்படின்னா, ஓட்டு சேர்க்கை நீக்கம் இதை பண்ணக்கூடியது யாரு?
அரசு ஊழியர்கள்.
பள்ளிக்கூட வாத்தியாமாரும் அரசு ஊழியரும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் உள்ள வந்து பிரிசைடிங் ஆஃபீஸராகவும் அங்கே போலிங் ஆஃபீஸராகவும் வரக்கூடியது யாரு?
இதே ஆசிரியர்கள் அண்ட் அரசு ஊழியர்கள் இவங்க
கவுண்டிங் ஏஜென்ட், கவுண்டிங் சென்டர்ல வந்து கவுண்டிங் ஆஃபீஸராக வருது யாரு?
இவர்கள் இவர்களே தான்.
எந்த நடுநிலையில இவங்க நடந்துகிட்டு இருந்திருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
நிச்சயமாக அந்த சந்தேகம் நமக்கு இருக்கு.
இப்ப ஓட்டு மிஷின் வேண்டாம், ஓட்டு மிஷின் வேண்டாம்னு இவங்க ஏன் கத்துறான்னு புரிஞ்சு போச்சா?
ஆமாம்,
இப்போ ஓட்டு மிஷின் வந்தது அப்படின்னா இவனுக்கு அந்த பேலட்டு கொடுக்கறது, பேப்பர்ல எண்ணும் போது பண்ணக்கூடிய ஃப்ராடு, எண்ணத்துல பண்ணக்கூடிய அயோக்கியத்தனம், இது எதுவும் வந்து இந்த மிஷின்ல பண்ண முடியாது. அப்ப இந்த அரசு ஊழியர்களுக்குள்ள யூனியனை வச்சுக்கிட்டு இவ்வளவு வருஷம் எலெக்ஷன் நடத்திக்கிட்டு இருக்கான். கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கிக்கிட்டு இவனுக்கு என்னெல்லாம் துரோகம் பண்ணியிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இவங்களே ஓப்பனா சொல்லியிருக்காங்க.
நாங்கள் இல்லாட்டா உன்னால் முடியாது. அப்போது ஓட்டுங்கக்கூடியது ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்குள்ள விருப்பம், அப்படிதானே?
ஆமாம்.
என் விருப்பத்தை யாரும் வந்து என்கிட்ட திணிக்க முடியாது.
ம்
நான் என் ஓட்டு கேட்கலாம், இந்த காரணத்துக்காக நீ எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு நான் கேட்கலாம்.
ம்
ஆனால் ஒரு யூனியன் முடிவு எடுக்குது, நீ இவனுக்கு தான் ஓட்டு போடணும். அப்போ இது கம்பல்ஷனா இல்லையா?
கண்டிப்பாக.
நீ அன்பயாஸ்டா இருக்க வேண்டிய அரசு ஊழியர். இப்போ நீ ஒரு யூனியனை வச்சிருக்க, அந்த யூனியன்ல நீ இவனுக்கு ஓட்டு போடணும்னு உன் யூனியன்ல இருக்கிறவனை நீ வற்புறுத்துற. உனக்கு எந்த பொலிட்டிக்கல் அஃபிலியேஷனும் இருக்கக்கூடாது, இருந்தால் உனக்கு அரசு வேலையே இருக்கக்கூடாதுங்கிறது தானே சர்வீஸ் ரூல்ஸ்.
Service rules
அப்போ இந்த சர்வீஸ் ரூலை மீறி தான் நீயே வேலை செய்திருக்க. நாங்கள் பிளாக்கா உனக்கு ஓட்டு போட்டிருக்கோம், அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் அரசு ஊழியர் தனிப்பட்ட முறையில் நான் ஓட்டு போடுறதுங்கிறது வேற, அது என் விருப்பம். ஆனால் ஆஸ் அ பிளாக் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். இப்போ நம்ம இதை எதோடு இணைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஜாக்டோ ஜியோவிலிருந்து ஒரு கூட்டம் நடத்தினா அதில் ஒரு தீர்மானம் போட்டான். அந்த தீர்மானம் வந்த நேரத்திலேயே இதே ஸ்ரீ டிவியில் நான் அன்னைக்கு சொன்ன விஷயம் தான், சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்குள் பெண்களை அனுமதிக்க வேண்டும், இது இவனுக்கு போட்ட தீர்மானம். ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
ஏண்டா பள்ளிக்கூட வாத்தியார் யூனியனுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்?
சம்மந்தமே கிடையாது.
இல்லை இல்லை, உன் கோரிக்கையை தானே இது பண்ணும். ஏன்னா இந்த விஷயத்தை கனிமொழி பேசினாலாம். அப்ப நீ அரசு ஊழியருக்குள்ள யூனியனா செயல்பட்டியா, இல்லைன்னா நீ அரசியலுக்கு ஏதாவது செயல்பட்டியா? அப்போ நீ இந்த யூனியனை ஃபார்ம் பண்ணதோட நோக்கம் என்ன? To the welfare of the employees. அதுக்கு தானே எம்ப்ளாயீஸ் யூனியன்.
கண்டிப்பாக.
அதுவும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட்டுக்குள்ள அந்த ப்ரிஸ்கிரைப்டு இதுக்குள்ளே எனக்கு சம்பளத்தை கூட்டித்தா, இல்லைன்னா லீவில் இதைத்தா, இல்லைன்னா அந்த இந்த மாதிரியான கோரிக்கைகளை வைக்கணும். இதுக்கு சம்மந்தமே இல்லாத இந்த கோரிக்கையை நீ எப்படி வச்சு? அன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை வரும்போதே நான் சொன்னேன், it's against the basic service rules. அப்போது நீ வாங்கின சம்பளத்துக்கும் கையெழுத்து போட்ட அந்த சத்திய பிரமாணத்துக்கும் விரோதமாக செய்த நீ ஒரு துரோகம் பண்ணு, அதுக்கு இன்னொருத்தன் உனக்கு துரோகம் பண்ணிட்டான். இன்னைக்கு நடந்தது அதான். இப்போ என்ன சொல்ற அப்படி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கூட்டு திருடு திருடினோம், ஆனால் நீ பதவியில போய் உட்காந்த உடனே நீ என்ன கழட்டி விட்டுட்டியே அப்படின்னு
ம் ஆமாம்
இவங்க சொல்கிறாங்க. இப்போ என் கேள்வி என்னென்னா, இந்த ஸ்டாலின்னு ஒருத்தர் சிஎம்மாக இருக்கார் இல்லையா? இப்போ அவர் தானே சிஎம்மாக இருக்கார், அவர் தானே இருக்கார்.
ஆமாம் ஆமாம். அவர் அவர் அந்த பதவியில் அவர் இருக்கிறார், அவர் வைக்கப்பட்டிருக்கிறார்.
யார் நடத்துகிறாங்க மினிஸ்ட்ரியேன்னு தெரியாது, அது யாரெல்லாமோ நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அது நமக்கு யாருன்னு தெரியாது.
தெரியாது, நமக்கு தெரியாது.
இப்போ அந்த முதல்வராக இருக்கிறவர், அந்த முதல்வர் பதவியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின்கிறவர் இடையில என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், விவசாயிகள் எல்லாம் என்ன பயங்கரவாதிகளா,
ஆமாம்
அரசு பயங்கரவாதியா, அவர்கள் பயங்கரவாதியா என்னெல்லாம் அவர் பேசினார்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் கேட்குறேன், இவங்களை கூட்டி சேர்த்துக்கிட்டு தானே இன்னைக்கு வந்து நீங்கள் துரோகம் பண்ணி இது இப்போ கூட்டாளியை கழட்டி விட்டுருக்கியே, இப்போ வந்து முதல்ல கவர்மெண்ட் சர்வீஸ் ரூலுக்கு எதிராக வேலை செய்த அரசு ஊழியர் துரோகியா, இல்லைன்னா அவர்களை வைத்து சுகத்தை அனுபவித்து விட்டு அவர்களை கழட்டி விட்ட ஸ்டாலின் துரோகியா? இந்த கேள்வி வரும் இல்லை.
ஆமாம்,
இப்போ வேணா இப்போ ஒரு பட்டிமன்றம் நடத்தலாம். உள்ளதில் பெரிய துரோகி யார்
விவாத மேடை நடத்தலாமே.
நடத்தலாம். ஏன்னா இப்போ வந்து அரசு ஊழியர் அவர்கள், அப்போ அரசுங்கிறது யாருக்குள்ளது? ஸ்டாலினுக்குள்ளது. இப்போ முதல்ல அரசுக்குள்ள சட்டத்தை மீறிய அவர்கள் துரோகியா? அரசுக்கு வந்தவுடன் தன்னுடன் சேர்ந்து இந்த அயோக்கியத்தனங்கள்லாம் பண்ணின இவர்களை கழட்டி விட்டவர் பெரிய துரோகியா? துரோகியில் யார் பெரிய துரோகி? ஏன்னா அரசுக்குள்ள ச அந்த கட்டமைப்புக்குள்ளே தான் ஸ்டாலினும் செய்ய முடியும்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த விவாதத்தை இன்றைய ஊடகங்கள் யாராவது நடத்துவாங்களா?
ம், கண்டிப்பாக மாட்டாங்க.
வாய்ப்பில்லை இல்லை. அதனால் இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த திமுக, அதுவும் குறிப்பாக இந்த குடும்பம், இந்த அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், தமிழுங்கக்கூடிய பேரில் தமிழகத்துக்கு துரோகம் செய்து அதில் சுகம் அனுபவிப்பது திமுக. அப்போ திமுகங்கிறது யாரு அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பம் வாழ்வதற்காக பல கொள்ளையர்களை கூட்டு சேர்த்து ஆட்சியில் அமருவது என்பது கோபாலபுரம் குடும்பம். அப்ப திமுக எப்படி தமிழை அழித்ததோ அதே மாதிரி திமுக என்பது தமிழர்களை அழிக்கும், திமுகவினரை குடும்பம் அழிக்கும், அல்டிமேட்டா குடும்பம் வாழும். இதுதான் நம்ம இந்த படிநிலை.
ம்,
இது நாளைக்கு திமுக காரனுக்கு நடக்க தான் போகுது. இதுக்கு முன்னாடி தா கிருஷ்ணனுக்கு நடக்கலையா? வைகோக்கு நடக்கலையா? ஸோ அதனால ஒரு சுயநலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கும்பல், அது கையில் ஒரு நாடு சிக்கினா இப்படித்தான் நடக்கும். அதனால் என்னோட ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த அரசு ஊழியர்கள், நீங்கள் அரசுக்கு விசுவாசமான ஊழியர்களாக இருங்கள், உங்கள் கடமையை தவறாமல் செய்யுங்கள், உங்கள் அரசியலுக்குள்ளதெல்லாம் இங்கே வந்து காட்டாதீர்கள், இது உங்களுக்கே நல்லதில்லை. இதை இந்த அரசு ஊழியர்கள் புரிந்து கொண்டால் இது அவர்களுக்கு நல்லது, இது அவர்களுக்கு ஒரு பாடம். இப்போ மாது கற்றுக்கொள்வார்களா? டவுட்டு. ஏன்னா நீங்கள் அதை நல்லா கவனிக்கணும். பட்ஜெட்லேயாவது ஏதாவது எங்களுக்கு கொடுத்தா போதும், அதாவது பிச்சை எடுக்கிறது தான்.
அதே தான்.
நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸ் உண்டு. இந்த ஆஃபீஸில் ஒரு சிஇஓ இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து ஏதோ இந்த நாய்க்கு கிடைக்கிறத போடுங்க நான் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு தான் அவங்க அவங்க ஆஃபீஸில் பலர் கேட்பாங்க, நான் கவனிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இன்னைக்கு கேட்கக்கூடிய ஒரு லெவலுக்கு இன்னைக்கு இந்த அரசு ஊழியர்கள் வந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா, இவர்கள் இதை போட்டு விட்டார்கள் இந்த பிச்சையை, அதனால் இந்த எலெக்ஷனில் எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா இந்த நடத்துகிறதே கம்யூனிஸ்ட்காரனும் திமுக காரனும் தானே.
ஏன்னா இவன் அரசுக்கு விசுவாசமானவனா வரல, இவங்க ஆட்சியில் இவங்க தேவைப்பட்டவனா வேண்டப்பட்டவனை தானே உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ அதனால என்ன அப்படின்னு சொன்னால், அரசு வேற அரசு ஊழியர்கள் புரிஞ்சுக்கணும், இந்த யூனியன்கள் உங்களை பகடக்காயா வைத்து இவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள், உஷாராக இருந்து கொள்ளுங்கள். எனக்கு இதை பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால், இந்த பிச்சை எடுக்கிறத பார்த்தா ஒரு சின்ன எலும்பு துண்டு அப்படி அப்படி கேட்ச் அப்படின்னு போட்ட உடனே அம்மா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து அப்படி கும்பிட்டுட்டு ஓடிட வேண்டியதான். இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு செட்டப்பாகவும் எனக்கு இது தோன்றுகிறது.